எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கத்திரி செடியெல்லாம் போன மழைக்கு வந்து இலையெல்லாம் கிள்ளி போட்டு துளிர் விட்டு நிறைய பிஞ்செல்லாம் வந்திருக்கு. ஆனால் மறுபடியும் என்ன தெரில, பூச்சி வச்சிருக்கு. அந்த பூச்சி வச்ச இலையெல்லாம் நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஒன்று எல்லாமே பெருசாகிறதுக்குள்ள ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குங்களா, அந்த பேக்கெல்லாம் கொஞ்சம் கேப் விட்டு தள்ளி வச்சு மாடி வந்து க்ளீன் பண்ணி கொஞ்சம் சரி பண்ண போகிறோம். அதே மாதிரி தக்காளி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காய் வந்ததுனால கிளை வந்து அப்படியே சாஞ்சிருக்கு, எல்லாமே பூ பிஞ்சு இந்த மாதிரி இருக்கிறதுனால. இதையே நம்ம கம்பி கட்டி கொஞ்சம் சேஃப்டி பண்ண போகிறோம். அப்புறம் வந்து மணத்தக்காளி கீரைலாம் நல்லா வளர்ந்துருச்சு, அதெல்லாம் வந்து அறுவடை பண்ண போகிறோம். தக்காளியும் கொஞ்சம் பழுத்துருக்கு. இந்த மாடி தோட்டத்தில் இந்த வேலையெல்லாம் சின்ன சின்ன வேலையெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் நிறையா செய்ய போகிறோம். அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம காமிக்கலாம். அப்புறம் இங்கே வந்து பாருங்களேன், போன முறை காமிக்கும் போது அவரை செடி அப்படியே பூவே வரல. இப்போ வந்து நல்லா பூ எடுத்து, ஐயோ பூச்சி பாருங்களேன், அந்த பூச்சி தான் செடியெல்லாம் சாப்பிட்டுனுக்குது.
ம்.
இப்போ அதெல்லாம் எடுக்கணும். எல்லாமே பூ பிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி கோஸு வந்து அறுவடை பண்ண போகிறோம். நல்லா தளர்ந்து கீழே சாஞ்சிருச்சு, இதுக்கு மேலே இது விடக்கூடாது, எடுத்துடலாம். நிறைய காய் பறிச்சுட்டேன். கத்திரிக்காயெல்லாம் மறுபடியும் எல்லாமே வந்து இப்போ வளர்ந்து வந்துருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி எல்லாம் அறுவடை இன்றைக்கி செய்யணும். மணத்தக்காளிக்கு எல்லாமே வளர்ந்துக்குது, எல்லாமே பார்க்கலாம்.
என்ன பண்ணிக்கிறாங்க?
எல்லாம் பழுத்துட்டுக்குது இல்லை பூச்சி வச்சு.
ம்
இப்போ பார்த்தா தானே இங்கே எவ்வளோ பேர் பூச்சி இருந்தது.
ம் ம் ஓ, பழுத்த இலையெல்லாம் எடுத்துடுறேன்.
இலையெல்லாம் எடுத்துட்டா, ஆமாம், இதை பாரு, ஒவ்வொரு கணுவுக்கும் மொட்டு வருதா, இதை பாரு, இதெல்லாம் அதெல்லாம் அப்படியே காய் வரணும்னா பூச்சி இல்லாமல் இருக்கணும்.
ம் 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 ஓகே ஓகே.
இலை எவ்வளோக்கு எவ்வளோ உருகுறோமோ அவ்வளோவும் வந்து காய் நல்லா வரும்.
ம் ரைட்.
இதுவும் கொய்யாக்காய் பிஞ்சு எவ்வளோ இருந்து தெரியுமா, நிறையா அந்த எல்லாம் கொட்டி போச்சு. இது பாரு, ஒன்று ரெண்டு தான் நிற்கிது.
ம் அப்படியே நிற்கட்டும் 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 நிற்கட்டும்.
ஃபஸ்ட்டு வருது இல்லை, இங்கே பாரு.
இது பாரு, இந்த பக்கம்லாம் இருக்குது, இதில் இருக்குது. நான் கூட பூ காஞ்சி போச்சுன்னு பார்த்தேன்.
அதுதான் இல்லை, ஒரு நிறைய கொட்டி போச்சு, ஒன்று ரெண்டு தான் நிற்கிது.
அதை சின்ன செடிக்கு அவ்வளோதான் வரும். நிற்கிறது வரைக்கும் அது சக்திக்கு தான் அது இழுக்கும். அது
நம்ம வீட்டு கோசு வந்து விளைஞ்சு வந்துருச்சு. ஆனால் சின்ன சின்னதாக தான் வந்திருக்கு.
போதும் போதும் எடுத்துட்டு அந்த மண்ணுக்கு அவ்வளோதான் வரும்.
ஆனால் எட் ஆமாம், அவ்வளோ.
தொட்டி இல்லை அது.
ஆ அதுதான் மண் வேறு ஃபுல்லாக கொட்டல ரொம்ப வேறு.
ம் தரையாக இருந்ததுன்னா ஃபுல்லாக வரும் உனக்கு பெருசாக. இந்த அளவுக்கு வந்தால் போததா ஒரு வீட்டுக்கு?
அது நல்லா பெருசாக வரும்ல கோஸ், முட்டைக்கோஸ்.
முட்டைக்கோஸ் ஒன்று சின்னதாக இருக்குது, ஒன்று பெருசாக இருக்குது. அது தொட்டியில் இடம் பத்தலை ஃபுல்லாக வைக்கிறதுக்கு.
ஆமாம், ஒன்றே ஒன்று தான் பெருசாக வந்து
ம் ஒன்றே வந்தால் இருக்கா. தண்ணி மண்ணு நல்லா ஃபுல்லாக போட்டு நம்ம சும்மா வச்சு பார்க்கலான்னு பார்த்தது. இது நல்லா வந்திருக்கு.
வருதோ வரலையான்னு வச்சோம். ஆனால் வந்து
இப்போ இனிமேல் அதுக்கேற்ற தொட்டிங்களில் ஒன்று ஒன்று வச்சு பெருசாகிக்கலாம்.
ஆமாம்.
பாருங்கள், நம்ம இலையெல்லாம் பிச்சுட்டு அந்த பூச்சி இலையெல்லாம் எடுத்துகிட்டு விட்டோம். அவரைக்கால பூ இருக்குது, இவ்வளோ பூ இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொய்யா இருக்குது. கொய்யாலேயும் காய் வந்துருக்கு கொய்யா செடியில். அப்படியே இதில் வந்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி எல்லாமே அந்த பூச்சி இலையெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்தோன்னே காய் பாருங்க எவ்வளோ இருக்குது காய். எல்லாம் கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், நீட்டு கத்திரிக்காய் தான், பச்சை கத்திரிக்காய் நிறையா வருது. இது கலர் கத்திரிக்காயிலேயே நீல கத்திரிக்காயிலேயே நீட்டு பச்சை மிளகாவும் இருக்குது நிறையா. நீட்டு பச்சை மிளகா இருக்குது, குண்டு பச்சை மிளகா இருக்குது. தக்காளி செடியில இவ்வளோ தக்காளி.
பூ நிறைய இருக்குது. முருங்கைக்கீரை,
எல்லா செடியும் வந்து மொட்டை அடித்து விட்டோம்.
ஆ எல்லா செடிக்கும் மொட்டை அடித்தாச்சு இன்றைக்கி.
மொட்டை அடித்து விட்டதுனால சூப்பராக இப்போ தான் காயே தெரியுது.
இது சிறகவரை,
எல்லாம் முடிச்சிட்டோம்.
சிறகவரை தானே இது?
ஆமாம், இங்கே இங்கே வந்து பீர்க்கங்காய் இப்போ தான் வந்து ரெண்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு பீர்க்கங்காய் பறிச்சுங்களா.
நிறைய பிஞ்சு வருது அதில் கூட.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இப்போ தான் பிஞ்சு. இது நிற்குமா இல்லை காஞ்சிடுமான்னு தெரியல.
இல்லை நிற்க நிற்க நிற்கும். பூச்சி மருந்தில் அடிச்சிருக்கோம்ல, ஆ வேப்ப புண்ணாக்கு அடிச்சிருக்கோம், புண்ணாக்கு போட்டிருக்கோம், கடலை புண்ணாக்கும் எள்ளு புண்ணாக்கும் போட்டிருக்கோம்.
வேப்பம் புண்ணாக்கு அடித்தோம்ல,
இந்த இங்கெல்லாம் நிறைய இருக்குது.
எல்லா செடியுமே நாங்கள் வந்து மொட்டை அடித்து க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். அதாவது நம்ம நாங்கள் மனுஷங்களுக்கு வந்து ஈருப்பேனெல்லாம் புண்ணுலாம் அதிகமாக இருந்தால் மொட்டை அடிச்சு விடல, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பூச்சியெல்லாம் அதிகமாக இருந்ததுனால எல்லா இலையும் கட் பண்ணிட்டோம்.
அதே மாதிரி இதுக்கும் மொட்டை அடித்து.
இதுக்கு மேலே வேப்பம் வேப்ப எண்ணெய் மட்டும் ஒரு முறை நம்ம அடித்து விட்டோமா அந்த காயெல்லாம் கூட பூச்சி வருது, எல்லாம் க்ளீன் ஆகிடும்.
ம்
நம்ம தோட்ட வேலை முடிஞ்சது.
ஓகே ஓகே
இதுக்கு மேலே மணத்தக்காளி கீரையும் காயும் பறிச்சுட்டு போக வேண்டியதுதான்.
ஓகே போலாமா கீழே?
ம் கீழே போயிட்டு சூப்பராக ஒரு சாப்பாடு செய்யலாம் வாங்க. thakkali sadam செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. சோம்பு அரை டீஸ்பூன், ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு துண்டு பட்டை, நாலு லவங்கம், ரெண்டு பிரியாணி இலை, ஒரு பத்து பல் பூண்டு. எல்லாம் நல்லா வறுந்துடுச்சு. பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம். வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். சின்னதாக ஒரு ரெண்டு துண்டு கேரட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த கேரட் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம். கேரட்டெல்லாம் நல்லா வதங்கின உடனே ஒரு நாலு தக்காளி எடுத்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். தக்காளி விழுது சேர்த்த உடனே மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதங்கி கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம வந்து வதக்கிக்கணும். தக்காளி மசாலாலாம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு கெட்டியாக வந்த உடனே நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரை கிலோ அரிசிக்கு தேவையான அளவுக்கு தான் நான் மசாலாலாம் எடுத்துக்கிட்டேன். அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நான் இந்த ஆழாக்கில் ரெண்டு ஆழாக்கு அரிசி எடுத்துக்கிட்டேன். இப்போ நாலு ஆழாக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கிற அளவுக்கு நம்ம ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றின உடனே நம்ம வந்து குக்கர் மூடி போட வேணாம். தண்ணி நல்லா கொதித்து வரும்போது அப்போ குக்கர் மூடி போட்டோமா தக்காளி சாதம் வந்து ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ரெண்டு விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் விசில் வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ குக்கர் மூடி எடுத்துக்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா வெந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. பொடியாக நறுக்கி வச்சுக்கிற கொத்தமல்லி வந்து தூவிடலாம். கொத்தமல்லி தூவிட்டு சாதத்தை வந்து கலந்து விட்டுடுங்க. கேரட்டு சேர்த்து thakkali sadam வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி thakkali sadam செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.